ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து இரண்டாம் திருமொழி. இதுவும் பிரிவாற்றாது தலைவி வருந்தி கூறிய பாசுரங்கள் தான். இது வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. குன்றமெடுத்து மழை தடுத்து இளையாரோடும் மன்றில் குரவை பிணைந்த மால் என்னை மால் செய்தான். முன்றில் தனி நின்ற பெண்ணை மேல் கிடந்து ஈர்கின்ற அன்றிலின் கூட்டை பிரிக்ககிற்பவர் ஆர்கலோ. அர்த்தமாக உங்களுக்கு. குன்றம் எடுத்து மழை தடுத்து இளையாரோடும், கோவர்த்தனகிரியை எடுத்து ஆனிரைகளை மழையிலிருந்து காப்பாற்றினான். அதுக்கு மேலே பெண் ஆட்சியர்களுடன் சேர்ந்து குரவை புனைந்தான். அந்த மால் என்னை மால் செய்தான்னா எனக்கு மயக்கத்தை கொடுத்தான். அதுக்கப்புறம் தங்கள் வீட்டில் இருக்கிற மன்றில் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பெண்ணை மேல் பனைமரத்து மேலே கிடந்து ஈர்கின்ற அன்றிலின் கூட்டை, அன்றில் பறவையினுடைய கூட்டை யாராவது பிரித்தா நல்லதுங்கிற வேற ஒன்றும் இல்லை. படிக்கலாம் நினைக்கிறேன். குன்றம் எடுத்து மழை தடுத்து இளையாரோடும் மன்றில் குரவை பிணைந்த மால் என்னை மால் செய்தான். முன்றில் தனி நின்ற பெண்ணை மேல் கிடந்து ஈர்கின்ற அன்றிலின் கூட்டை பிரிக்க கிற்பவர் ஆர்கொலோ. பூங்குருந்து ஒசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு வன்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன் பாய் ஏங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் கிழமையே. பூங்குருந்த உசித்தத்தை சொல்கிறார். அப்புறம் ஆனை குவலையாபீடத்தை காய்ந்ததுன்னு கொய்த்து கொண்டது, அழித்தது. அப்புறம் சரி மாச்செகுத்து அப்படின்னா குதிரையாக வந்த கேசி என்கிற அரக்கனை கொன்றது. வேழத்தின் கொம்பு அதே தான் திருப்பி குவலையாபீடத்தின் கொம்பை கொண்டு வன்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன். அந்த அந்த பூதனையை கொன்றது சொல்லிட்டு அவன் அப்படி இருக்க இவ்வாய் என்பாய் ஏங்கு அவன் இருக்கான், இருந்தாலும் அவன் வாசிக்கின்ற பூங்குழல் அந்த புல்லாங்குழல் வார்த்தை இருக்கு, புல்லாங்குழல் தான் வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே, என்னுடைய இளமையை துன்புறுத்துகிறது அவனை விட அவன் வாசிக்கிற புல்லாங்குழல்னு புரிஞ்சுக்கலாம், படிக்கலாம் நினைக்கிறேன். பூங்கொருந்து ஒசித்து ஆனை காய்ந்து அரிமாச்செகுத்து ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு வன்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன் வாய் ஏங்கு வேங்குழல் என்னோடாடும் இளமையே. அர்த்தமாக நினைக்கிறேன். மல்லோடு கஞ்சனும் துஞ்ச வென்ற மணிவண்ணன் அல்லி மலர் தந்துழாய் நினைந்து இருந்தனையே எல்லியின் மாருதம் வந்து அடும் அது வந்து அடும் அதுவன்றியம் கொல்லை வல்லேற்றின் மணியும் கோயின்மை செய்யுமே. பெருமாளை பற்றி சொல்கிறார். மல்லொடு கஞ்சனும் துஞ்சவென்ற மணிவண்ணன், அர்த்தமாகுது உங்களுக்கு. மல்லர்களையும் கம்சனையும் அழித்தானான். அல்லி மலர் தந்துழாய் நினைந்திருந்தேனையே, அவன் அணிந்திருந்த திருத்துழாய் மாலை அதை நினச்சிட்டு இருந்த என்ன பண்ணுறது? எல்லியின் மருதம் வந்து அடும், ராத்திரியில் மாருதம் வந்த சார் தப்பா பண்ண மருதம் போட்டிருக்கான். மாருதம் வந்து அடும், காற்று வந்து தொந்தரவு பண்ணும், அது என்னை சுடும். அது ஒன்றியும் கொல்லை வல்லேற்றின் மணியும் கோயின்மை செய்யுமே. இந்த கொல்லை வல்லேற்றின் அப்படின்னா கற்பனை பண்ணிக்கோங்க, சாயங்காலம் மேய்த்து விட்டு திரும்பி வருகின்ற எருகளினுடைய கழுத்தில் இருக்கிற மணி சத்தமும் என்ன தொந்தரவு பண்ணுறது அப்படின்னு சொல்லி. நான் பெருமானுடைய திருத்துழாய் மாலையை பற்றி நினைத்து கொண்டிருந்தேன், அந்த சோகத்தில் இருக்கேன். அந்த சமயத்தில் காற்று வந்து சுடுறது, அப்புறம் இந்த எருதுகளின் மணி ஓசைகள் வந்து என்ன தொந்தரவு பண்ணுறது, அதான் இந்த பாசுரம். மல்லொடு கஞ்சனும் துஞ்ச வென்ற மணிவண்ணன் அல்லி மலர் தந்துழாய் நினைந்து இருந்தேனையே எல்லியின் மாருதம் வந்து அடும் அது அன்றியும் கொல்லை வல்லேற்றின் பணியும் கோயின்மை செய்யுமே. படிக்கிற அப்படின்னு நினைக்கிறேன். பொருந்து மாமரம் கீழும் எய்த புனிதனார் திருந்து சேவடியேன் மனத்து நினைதோறும், கருந்தன் மாகடல் மங்குலார்க்கும் அதுவன்றியும் வருந்த வாடை வரும் இதற்கு இனி என் செய்கேன். பொருந்து மாமரம் ஏழும் எய்த புனிதனார். ராமனை சொல்கிறாரு இல்லையா? ஏழு மரம் போட்டிருக்கிறதுனால நாம் பொழுந்து மராமரம் ஏழும் எய்த புனிதனார். அப்படி திருந்து சேவடி என் மனத்து நினைதொறும், அந்த பெருமான் ராமனுடைய திருவடிகளை நான் நினைக்கும் போதும், நினைக்கிற சமயத்தில் என்ன செய்யும்? கருந்தடல் மாகடல் மங்குலார்க்கும் அப்படின்னா சத்தம் போடும் கடல்லாம் போட்டிருக்கு. இங்கே மங்குல்னு போட்டிருக்கோம். கருங்கல் மாகடல் கங்குலார்க்கும், கங்குல்னு போட்டிருக்கு. கங்குல்னா ராத்திரியில் அது இருண்டு சத்தம் போடும். கருங்கடலாக இருக்கும். அதுவன்றியும் வருந்த வாடை வரும், நான் வருத்தப்படும்படியாக வாடைக்காற்று வீசும், இதற்கு என்ன செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருந்து மாமரம் ஏழும் எய்த புனிதனார் திருந்து சேவடி என் மனத்து நினைதோறும், கருந்தன்மாகடல் கங்குலார்க்கும் அதுவன்றியும் வருந்த வாடை வரும் இதற்கு இனி என் செய்கேன். அடுத்த பாசனமாக என்னை முனிவதும் அன்றினின் குரல் ஈர்வதும் மன்னு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னங்கலை அல்குல் பொல்ல அன்னமென்ன நடை அன்னமென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தவாயின பின்னையே. படிக்கலாம். அன்னை முனிவதும் அம்மா கோவிச்சுக்கிறான். அப்புறம் அன்றில் குரல் ஈர்வதும், அன்றிற்பறவையினுடைய கீச்சு குரல் என்னை வருத்துவதும் கிழிப்பதும், மண்ணு மறுகடல் ஆர்ப்பதும் கடல் சத்தம் போடுறதும், வளை சோர்வதும் கையில் இருக்கிற வளை நழுவி விழுவதும், பொன்னங்கொலை அல்குல் அன்னமென்னடை பூங்குழல் பொன்ன அழகிய ஆபரணங்கள் அணிந்திருக்கிற அல்குல் இடையை இடுப்பை உடையவன். அப்புறம் அன்னமென் நடை அன்னம் போல நடக்கிறான். பூங்குழல் பின்னை மணாளர் இந்த பொன் அங்கலை அல்குல் அன்னமென் நடை பூங்குழல் பின்னை, இதெல்லாம் நப்பின்னையோட அழகுபடுத்துறது. நப்பின்னை மணாளர் திறத்தவாயின பின்னை அந்த பெருமானை நினச்ச அப்புறம் இதெல்லாம் இந்த கெடுதல்லாம் நடக்கிறது. என்ன நடக்கிறது? அன்னை முனிவதும் அன்றிரின் குரல் ஈர்வதும் மன்னு வரிகடலார்ப்பதும் வளை சோர்வதும், இதெல்லாம் எப்போ நடந்து? இந்த நப்பின்னை பிரானுடைய நப்பின்னுடைய மணால நான் நினைச்ச ஆரம்பிக்க அப்புறம் நடந்துன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மண் அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மன்னு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னங்கலை அல்குல் அன்னமென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தவாயின பின்னையே. அர்த்தமாக இருந்தது. அடுத்த பாசுரம். ஆழியும் சங்கும் உடைய நங்கள் அடிகள்தாம் பாழிமையான கனவில் நம்மை பகர்வித்தார். தோழியும் நானும் ஒழிய வையம் துயின்றது கோழியும் கூகின்றதில்லை கூர்கிருள் ஆயிற்றே. ஆழியும் சங்கும் உடைய நங்கள் அடிகள்தான். சாரி, சக்கரமும் சங்கும் உடைய நம்முடைய பெருமாள் என்ன பண்ணுறான்? பாழிமையான கனவில், பாழிமையான ரொம்ப நீண்ட கனவில் அர்த்தம். நம்மை பகர்வித்தார், நம்மோடு பகர்வித்தார், என்னோடு சேர்ந்திருந்தார் சொப்பனத்தில். பாழிமைனா ரொம்ப நீண்ட கனவு. தோழியும் நானும் ஒழிய வையம் துயின்றது. என்னுடைய தோழியும் நானும், நாங்கள் ரெண்டு பேர் தான் தூங்கலை, உலகமே துயின்றது. கோழியும் கூகின்றதில்லை, கோழி கூற மாதிரியும் இல்லை. கூர் இருள் ஆயிற்றே, ரொம்ப இருட்டாக இருக்கே அப்படின்றது அர்த்தமாக நினைக்கிறேன். ஆழியும் சங்கும் உடைய நங்கள் அடிகள்தான் பாழிமையான கனவில் நம்மை பகர்வித்தார். தோழியும் நானும் ஒழிய வையம் துயின்றது கோழியும் கூகின்னதில்லை கூர் இருள் ஆயிற்றே. காமன் எனக்கு முறையல்லேன் அப்படிதான். காமன் எனக்கு முறையல்லேன் கடல் வண்ணார் காமன் எனக்கும் முறையல்ல. இந்த வல்லினராக போட்டிருக்கணும். காமன் தனக்கு முறையல்லேன் முறையல்லேன் கடல் வண்ணார் மா மணவாளர் எனக்கு தானும் மகன் சொல்லில் யாமங்கள் யாமங்கள் தோறும் எரிவீசும் என் இளங்கொங்கைகள் மாமணி மணிவண்ணர் திறத்த வாய் வளர்கின்றதே. சரியா படிக்கலாம். காமன் தனக்கு முறையல்லேன் அப்படின்னா காமனால் நான் காமன் மற்றவாளுக்கு செய்கிற விஷயம் என்கிட்ட செய்ய முடியாதுன்னு அர்த்தம். என்னை அவன் காதல் வயப்படும்படியாக செய்யக்கூடிய காரியம் மற்றவங்களுக்கு செய்கிறது என் மேல் செய்யக்கூடாது. ஏன்னா நான் அவனுக்கு, அவன் எனக்கு மகன் போன்றவன். அதற்கு காரணம் கடல் வண்ணர் இருக்கிற அவர் எனக்கு மாமணவாளர், அவர் எனக்கு கணவராக போகிறார். இதுதான் அர்த்தம். என்ன புரிஞ்சுன்னு பண்ணிக்கோங்க. காமன் தனக்கு முறையல்லேன், மற்றவர்களிடம் காதல் வயப்படும்படியாக செய்கின்ற அந்த காரியத்தை என்னிடம் அவன் செய்யக்கூடாது. காரணம் கடல் வண்ணனார் மாமணவாளர் எனக்கு தானும் அந்த மன்மதனும் மகன் சொல்லில் எனக்கு மகன் போன்றவன் சொல்லப்போனால் அர்த்தம், வேற ஒன்று. யாமங்கள் தோறு எரிவீசு எம் இளங்கொங்கைகள் மாமணி வண்ண மாமணி வண்ணத்திறத்தவாய் வளர்கின்றதே. வேற ஒன்றும் இல்லை, அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த பாசனம் போவோம். மஞ்சுரு மாலிரும் சோலை நின்ற மணாளர் நெஞ்சம் நிறை கொண்டு போயினார் நினைகின்றலர். வெஞ்சுடர் போய் விடியாமல் எவ்விடம் புக்கதோ நஞ்சு உடலம் துயின்றால் நமக்கு இனி நல்லதே. மஞ்சுரு ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது. மஞ்சுரு அப்படின்னா மேகங்கள் படிந்திருக்கிற திருமாலிரும் சோலை நின்ற அந்த பெருமான் என்னுடைய நெஞ்சம் நிறை கொண்டு போயினார் என்னை பற்றி நினைகின்றலர், அதான் அர்த்தம். வெஞ்சுடர் போய் விடியாமல் எவ்விடம் புக்கதோ, சீரி சூரியன் போச்சு எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டுதோ, காணவே காணும், இன்னும் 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 விடியவில்லைங்கிறத அப்படி சொல்கிறார். நஞ்சு உடலம் துயின்றால் எமக்கு இனி நல்லதே. நஞ்சு உடலம் விஷம் குடித்து செத்து போகிற மாதிரி இந்த உடம்பு தூங்கி போனால் எனக்கு நல்லதுன்னு முடிக்கிறேன். படிக்கலாம். மஞ்சுரு மாலிரும் சோலை நின்ற மணாளர் நெஞ்சம் நிறை கொண்டு போயினார் நிறைகின்றிலர். வெஞ்சுடர் போய் விடியாமல் எவ்விடம் புக்கதோ நஞ்சு உடலம் துயின்றால் நமக்கு இனி நல்லதே.
காமன் கணைக்கோர் இலக்கமாய் நலத்தின் மிகு பூமருவு கோலனம் பெண்மை சிந்தித்திராது போய் தூமலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் கண்ணரை கண்களால் காணலாங்கொலோ. வேற ஒன்றும் இல்லை, இந்த காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய் நலத்தின் மிகு போவரும் கோல நம் பெண் கோலரும் கோல நம் பெண்மை சிந்தித்து இராது போய். வேற ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி காமனுடைய அந்த அம்பினுடைய அம்புக்கு இலக்காக போய் அதை பற்றி நம்ம யோஜனை பண்ணி இல்லாமல் அவன் அந்த அம்பு போடுவான், நமக்கு பெருமாள் மேலே இன்னும் மயக்கம் வரும், அப்படி இப்படிலாம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நாமளை கிளம்பி போகலாங்கிறது தான் அப்படி இருக்கார். அப்போ தூமலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால், நல்ல மலர்களோடு போய் அந்த பெருமானை நாம் நேரே போய் நேர்த்தினால் கார்முகில் வண்ணனை கண்களால் காணலாம் கொலும். ஒருவேளை நேராக பார்த்துள்ளாமோ, இந்த மன்மதன் வந்து காரியம் செய்யட்டும்னு காத்துன்னு இருக்காமன்னு புரிஞ்சுக்கணும். புரிக்கலாம். காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய் நலத்தின் மிகு பூமருவு கோலனம் பெண்மை சிந்தித்து இராது போய் தூமலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணனை கண்களால் காணலாங்கொலோ. அப்புறம் வென்றி விடை உடன் ஏழு அடர்த்த அடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மண் கலிகன் நீ சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தம்பேல் என்றும் நில்லா வினை ஒன்றும் சொல்லில் உலகிலே, சொல்லில் உலகிலே. வேற ஒன்றும் இல்லை. வென்றி விடை உடனேழு மடர்த்த அடிகளை, ஏழு எருதுகளை அடைத்த அந்த பெருமானை மன்றில் மலிபுகழ் மங்கை மண் கலிகன்னி சொல் திருமங்கையாழ்வார் அருளி செய்த ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல், அவ மேலே இந்த 10 பாசுரங்களையும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லாது, என்றும் நில்லா வினையொன்றும் ஒரு வினை கூட நிற்காது சொல்லில் சொல்லப்போனால் உலகிலே அர்த்தமாக நினைக்கிறேன். வென்றி விடை உடன் ஏழு அடர்த்த அடிகளை மன்றில் மலி புகழ் மங்கை மன் கலிகன்றி சொல். ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லா வினையொன்றும் சொல்லில் இவ்வுலகிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.